எல்லாமே சாமி நமக்கு கொடுக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் அப்படிங்கிறது சில விஷயம் உண்டு. நம்ம சாமிக்கு நமக்கு இருக்கக்கூடிய தொடர்புன்னு உண்டு. அந்த தொடர்பை வைத்துக்கொண்டு நம்ம எவ்வளவு தூரம் அநியாயம் பண்ணலான்னு ஒரு லிமிட் இருக்குது இல்லையா? இப்போ நான் வகுப்பை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். நீங்களாம் ஏன் சிரிக்கிறேன்னு எனக்கு தெரியல. நான் வகுப்பை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன், ஏன்னா அதுதான் பாட்டில் வரும்போது இப்போ.
நீங்க வகுப்பு பத்தி பேசலாமா? அவங்கவுங்களுடைய சோசியல்லாம் என்ன இருக்குன்னு தெரியலையா?
அதனால் சாமி நம்ம கொடுத்துருக்கூடிய இடத்த வைத்துக்கொண்டு நம்ம எவ்வளவு அநியாயம் பண்ணலான்னு ஒரு அளவு இருக்குது. அது அளவுக்கு நம்ம பொறுத்துக்கலாம், சாமி பொறுத்துப்பார். அதுக்கு மேலேயும் பொறுத்துப்பார் பொறுத்துப்பார்னு எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அதை தன் மேலே ஏற்றி சாமி பாடுறார் சுந்தரமூர்த்தி சாமி. பிழையுளன பொறுத்திடுவர் என்றடியேன் பிழைத்த கால் பழியதனை பாராதே படலம் என் கண்மறைப்பித்தாய் குழை விரவு வடிகாதா கோயிலுளாயோ என்ன உழையுடையான் உள்இருந்து உளோம் போகீர் என்றானே. ஏறாரும் பொழில்நிலவு வெண்பாக்கம் இடங்கொண்ட காராரும் மிடற்றானை காதலித்திட்டன்பினொடும் சீராரும் சிறு ஆரூர் சிவன் பேர் சென் நீயில் வைத்த ஆரூரன் தமிழ் வல்லார் அடையாவல் இணைதானே. ஏ திருச்சிற்றம்பலம். நீங்கள் இங்கே வாங்கல, அந்த பக்கத்தில் இடம் இருக்கு, இந்த ஸ்பேஸில் யார் இருக்காங்க? அங்கே போங்க. அதாவது பிழையுளன பொறுத்திடுவர் என்று அடியேன் பிழைத்தக்கால். இதுதான் சாமி கிட்ட நம்ம எடுத்துக்கொள்ள அட்வான்டேஜ். நம்ம செய்யக்கூடியது எல்லாத்தையும் பொறுத்துப்பார் அப்படிங்கிறது ஒரு தன்மை. சாமி ஒன்றும் எதுவும் கண்டுக்க மாட்டார் அப்படிங்கிறது ஒரு அலட்சியமும் ஒன்று உண்டு. அப்படி தான் பல பேர் செய்யுது. நம்மளாம் அப்படி தான் இப்போ சாமி நம்மளை ஒன்றும் நம்ம சாமி நமக்கு ஒன்றும் செய்ய மாட்டார், சாமி நமக்கு ஒன்றும் செய்ய மாட்டார் அப்படிங்கிறது பயத்தோட சாமி மேலே நம்பிக்கை வைத்து கொண்டு சில பேர் செய்கிறது வந்து சாமி மேலே பயமே கிடையாது. சாமி பார்த்துட்டு இருக்கார், கணக்கு எழுதிட்டு இருக்காருங்கிற அச்சமே இல்லாமலே சாமி பல தப்புகளை செய்து கொண்டு போனாம அந்த கேட்டகரியை பற்றி அவர் பேசலை. சாமி நம்ம தப்பு செஞ்சாலும் பொறுத்துப்பார், அது அவருடைய குணம். தங்கடன் அடியேனை தாங்குதல், எங்கடன் பணி செய்து கிடப்பது அப்படின்னா பணி செய்கிறோம், அதில் தப்பு இருந்தால் ஏற்றுப்பார். தன்னடியார் அனாச்சாரம் பொறுப்பானை என்று அப்பர் சாமியே சொல்கிறார் அதை. அதனால் அப்படி செய்வார் என்று நான் பண்ணினேன். ஆனால் என்ன பண்ணார்? ஒன்றும் பண்ணலை. இந்த பொண்ணு வேணும்னு நினச்சார், கட்டி கொடுங்கன்னார். உடனே இந்த பொண்ணை போய் சாமி தான் சொன்னார், திருவாரூருக்கு போயிடுவார் என்ன பண்ணுறதுன்னார். உடனே திருவாரூருக்கு போனாலும் பரவாயில்ல, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லியிருந்துருக்கலாம் அவர். அந்த அம்மா பண்ணிக்க போயிருக்க போகிறாங்க, அவ்வளோதான். இல்லை நீயும் திருவாரூருக்கு போயிடுமா கிளம்பின்னு சொல்லியிருந்தா ஓகேன்னு போயிருக்க போகிறாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணார்? அவன் உனக்கு ஒரு சத்தியம் பண்ணுவான் அப்படின்னார்.
ஆரம்பிச்சதே யாருதான்ப்பா? சாமி இல்லையா? ஆனாலும் செய்ததே சாமி தான். ஆனாலும் பிழை தன்மீது இருப்பதாகவும் அதை நீங்கள் பொறுத்துக்கொள்வீர்கள் என்று தவறு செய்ததாகவும் தன்னை மேலே ஏற்றுக்கொள்கிறார். அதுதான் ஆச்சாரிய லட்சணம், அது அடியாருக்குரிய லட்சணம். அதை சொல்லுகிறார். பிழையுடன பொறுத்திருவர் என்றடியேன் பிழைத்தக்கால் பழியதனை பாராதேனர். பழி அதனை பாராதேன்னா என்னன்னா, இப்போ சுந்தரமூர்த்தி சாமிக்கே கண்ணை பொறிச்சிட்டாரே அப்படின்னு ஒரு பேர் அவருக்கு வந்துட்டா இல்லையா? இப்போ சாமிக்கு தன்னோட அடியாருக்கெல்லாம் நீ ஒன்றும் நல்லதுதான் செய்வேன்னு எல்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னு ஒன்றும் இல்லையே, சுந்தரராக இருந்தாலும் கண்ணை பிடுங்குவ அப்படின்னு ஒரு பேர் உனக்கு வந்திருக்கு இல்லையா அப்படிங்கிற பழி. அதாவது அடியாருக்கு நீ துன்பம் செய்ய மாட்டேங்கிற பேர், இப்போ என்ன துன்பம் செஞ்சிருக்க இல்லையா? அதோட விட்டாரா? கண்ணை மட்டும் பறிச்சாரு, தோல் நை வர கொடுத்தார் இல்லையா? உழவு செய்கிறார் இல்லையா? அதை சொல்லுகிறார். பழியதனை பாராதே படலம் என் கண்மறைப்பித்தானர். படலம் அப்போது பார்வைக்கு இடையில ஒரு படலத்தை போட்டு விட்டார்னு அர்த்தம். படலம் என் கண்மறைப்பித்தார். குழைவிரவு வடிகாதா. குழை என்பது தன்னுடைய இடது வலது காதில் சாமி போட்டிருக்கக்கூடிய ஆபரணம். குழைவிரவு வடிகாதான வடித்து செய்யப்பட்ட குழை அல்லது வடிந்து தொங்கக்கூடிய, இப்படி தொங்கக்கூடிய காதுன்னு அர்த்தம். வடிகாதா கோயில் உளாயோ உளாயே என்ன உழையுடையான் உள்ளிருந்து, உழைனா மான், மான் கன்ற கையில் வைத்திருக்கக்கூடிய சுவாமி உள்ளிருந்துக்கிட்டே சொன்னாராம். எவ்வளோ குறிப்பு சொன்னார் பாருங்க. வெளில வந்து கூட பதில் சொல், வெளில வந்து ஆட்டிலே பதில் சொல்லியிருக்கலாம். இவர் என்ன பண்ணியிருக்காரு சாமி, உள்ளேருந்து குரல் மட்டும் தான் வந்திருக்கு. இருக்க இருக்க போயிட்டே இருக்கலாம் அப்படின்னார் போல் இருக்கு இல்லையா? இப்படி தான் வார்த்தை சாமி வந்து ஒரு இடத்துல கேட்டார் இதை. தொண்டனார்க்கு என்னாலும் சோறளிக்கும் திருத்தொண்டர் மனையில் உண்டோ அப்படின்னு கேட்குறாரு. அப்போ உள்ளேருந்து பதில் சொல்ல அவங்க வெளில முடியாது. அந்த வந்தணைந்து வினவுவார் மாதவரேயாம் என்று சந்தனமாம் தையலார் அவங்க வந்து பதில் சொன்னார் அப்படிங்கிறத பார்க்குறோம் நம்ம. இவர் உள்ளேருந்து பதில் சொல்லியிருக்கார் சாமி. உள்ளிருந்து உளம் போகிறேன்றானே அப்படிங்கிறார். இடையறியேன் தலையறியேன் எம்பெருமான் சரணம் என்பேன். தன்னுடைய நிலையை சொல்றார். எனக்கு தலையும் தெரியாது வாழும் தெரியாது, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று என்ன, சரணாகதி சரணாகதி சரணாகதி. சரணாகதி தான் ஞானவானுக்கு உரிய ஒரே லட்சணம். ஞானத்துக்குரிய அடையாளமே என்னது? சரணாகதி தான். மற்ற மூன்று நிலைக்கு சரியை கிரியை யோகம், இந்த மூன்று நிலைக்கும் கூட சரணாகதி முழுமையாக காட்டப்படாது. இந்த ஏன்னா சில சில விஷயங்களை சார்ந்து இருக்கக்கூடிய துண்டு எதுவுமே. இப்போ ஒருத்தவங்களை சரியாதி துண்டுன்னா அவங்கள மட்டும் செய்ய முடியாது, 10 பேர் சார்ந்து இருக்க வேண்டியிருக்கும், பிரச்சனைகள் வரும் எல்லாருக்கும். அந்த துண்டுகளை பிரச்சனைகளை களைய வேண்டிய சூழல் இருக்குது. இப்போ சாமிகிட்ட போய் கேட்டாக வேணும், பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் ஞானம்ங்கிறது எந்த நிலையும் எந்த வேலையும் இல்லை, பெருமான்கிட்ட மட்டும் சரணம். எது நடக்குதா சரணம் சரணம், திருவடியே சரணம், பெருமானே நீ தான் எல்லாமே அப்படிங்கிறத இன்று ஓர் இடையூறு எனக்கு உண்டோ எந்தோள் முக்கன் எம்மானே என்று நம்மளை சாதகம் செய்து கொள்வது தான் ஞான சாதகத்தினுடைய வேலை. அதை சொல்லுகிறார் இவர்.
இடையறியேன் தலையறியேன் எம்பெருமான் சரணம் என்பேன் நடையுடையான் நம்மடியான் என்று அவற்றை பாராதே. நடையுடையன், நடையுடையான் நம்மையே நடத்தியா வைத்த நம்முடைய லட்சணத்தையே கொள்ளக்கூடிய நம்முடைய கருணையே முன்னிட்டுக் கொள்பவன் நடையுடையான் நம்மடியான் என்று அவற்றை பாராது. நம்முடைய அடியான் என்று எண்ணி பார்க்காம சாமி என்ன பண்ணாரு? கண்ணை மறைச்சிட்டார். நடை உடையான், அடை உடையான் இருந்ததுன்னா அடைவு, திருவடி அவருக்கு அடைவா இருக்கிறது. அடைவு திருத்தாண்டகம் அப்படின்னு ஒன்று தாண்டகம் கூட உண்டு. விடையுடையான் விடநாகன் வெண்ணீற்றன் வெண் புலியின் தோள் உடை உடையான் இணை உடையான் உளோம் போகிறென்றானே. விடையுடையான் ரிஷபம், விடநாகம் பாம்பு, வெண்ணீற்றன் பூச்சி, மேலே பூச்சினா பூச்சி கிடையாது, திருநீர் பூச்சி, புலியின் தோல் உடை உடையான், புலி தோலை உடையாக அணிந்து கொள்ளக்கூடிய சுவாமி என்னையும் உடையான், என்னை தலைவனாக உடைய, எனக்கு தலைவனாக இருக்கக்கூடியவன், என்னை அடிமையாக உடையவன், உளோம் போகிறென்றானே என்னார். செய்வினை ஒன்று அறியாதேன் திருவடிய சரண் என்று பொய்யடியன் பிழைத்திடினும் பொறுத்திடனி வேண்டாவோ. சாமிகிட்ட முறையிடுறார் பாருங்க. நான் தப்பு செஞ்சாலும் நீ பொறுத்துக்க கூடாதா, பண்ணதெல்லாம் முடியாதா அப்படின்னு கேட்கிறார். பொறுத்துக்கலாம். இதுதான் மணிவாசக பெருமான் கேட்கிறார். குன்றையனைய குற்றங்கள் குணமாம் என்று நீ கொண்டால் எந்தான் கெட்டது. அதே உரிமையை தான் அவர் கேட்கிறார். ஆமாம், ஏன் தப்பு பண்ணுவேன், தப்பு செய்கிறது என்னுடைய குணம். நான் ஆன்மா, நான் ஆணவமலத்தில் இருக்கேன், என்ன குறைபாட்டில் இருக்கேன், என்ன தப்பு பண்ணுவேன், நீ என்ன பண்ணணும், இப்போ பொறுத்துக்கிட்டுலாம் இருக்கணும். அது சாமி பொறுத்துக்கிட்டு தான் இருக்கார் இப்போது எல்லாத்தையும். அதுதான் பெரும்பாடாக இருக்குது இப்போ பல இடங்களில் பார்த்தீங்கன்னா. அவர் ஏன் பொறுத்துக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது இந்த பாட்டு ஒரு வேளை பாடியிருப்பாங்க போல் இருக்கு. அதனால் செய்வினை ஒன்று அறியாது திருவடியே சரண் என்று பொய்யடியன் பிழைத்திடணும். நான் பொய்யடியன் பிழைத்தாலும் பொறுத்தடனே வேண்டாவோன்னு சாமிகிட்ட உரிமையாக கேட்குறார். பையரவா இங்கு இருந்தாயோ என்ன பரிந்து, அட்லீஸ்ட் பதிலாக சொன்னார். என் மேலே பதிலும் கிடைக்கலன்னா ரொம்ப கஷ்டமாக போயிருக்கும். என் மேல் கொஞ்சமாவது அனுக்கிரகம் வைத்து பரிந்து என்னை உய்ய அருள் செய்ய வல்லான் உளோம் போகிறேன் என்றானே. உளோம் போகிறன்னு சொன்னான். கம்பமரம் கரிவுரியன் கடைமிரட்டன் காபாலி செம்பவள திருவுருவன் செய்யழோடு உடனாகி நம்பி இங்கே இருந்தாயோ என்று நான் கேட்டலுமே உம்பர்தனை துணையனக்கு உளோம் போகிறென்றானே என்று சொன்னார். நம்பி இங்கிருந்தாயோ கேட்டாரா சாமி. வெளில இருந்து இவர் கேட்டிருக்காரு. அவர்ல இருந்தா உளோம் போகிற் அப்படின்னு இருக்காரு அவர் அங்கிருந்து. அதான் நையை முற்ற பொடிபூசியோர் நம்பி வேதம் நான்கிலும் விரித்தோதியோர் நம்பி கையிலோர் வெண்மொழி ஏந்திய நம்பி கண்ணம் மூன்றுடை நம்பி செய்ய நம்பி சிறு செஞ்சடை நம்பி திரிபுரம் மூன்றும் தீயழச் சற்ற ஒரு வில்லை உடைய நம்பி எழுபிறப்பும் என்னை ஆளுடை நம்பின்னு பாடுறார். நம்பி பதியம்னா பதியம் பாடுறார் சுந்தரமூர்த்தி சாமி. ஃபுல்லாக நம்பி நம்பின்னு வரும். மெய்யை முற்ற பொடி பூசியோர் நம்பி வேதம் நான்கையும் விரித்து ஓதியோர் நம்பி கையிலோ வெண்மழு ஏந்திய நம்பி கண்ணோ மூன்றுடை நம்பி செய்ய நம்பி சிறு செஞ்சடை நம்பி திரிபுரம் தீயழ சற்றதோர் வில்லால் எய்த நம்பி எனையாளுடை நம்பி எழுபிறப்போம் எங்கள் நம்பி கண்டாயே. இதை தான் அம்மையார் பண்ணாங்க. அவருக்கு எழுபிறப்பும் ஆளாவும் நாங்கள். இதை தான் அம்மையார் இல்லையா? அதுபோல் சொல்லுகிறார், நம்பி இங்கு இருந்தாயோ. நம்பினா சின்ன அழகான பிள்ளை அப்படின்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை, இளைஞன்னு அர்த்தம். பெரியாழ்வார் ஒரு பாட்டு பாடுவார் இதை வச்சு. அவருக்கு வந்து நான் நாட்டு மானிடர் பெயர் சூடுவது எல்லாரும் நாராயணன் பேர் வச்சுக்கொள்ள வேணும்னு அவருக்கு ஒரு விருப்பம். அதனால் அவர் பாடுறார், நம்பி பிம்பி என்று பெயரிடுவோர் 4 நாளில் அழுங்கி போகும் அப்படிங்கிறார். நம்பி பிம்பின்னு பேர் வச்சுக்கிட்டா அது என்னாகுமா? அது 4 நாள் அந்த பேரில் மறைஞ்சு போயிடும். நாரணன் தன் பெயரிடுங்கள், நாரணன் அன்னை நரகம் புகாள்னு பாடுறார் அவர். நாரணன்னு பேர் வைங்க உங்கள் பிள்ளைக்கு, அந்த பிள்ளை வச்ச அம்மா என்னத்துக்கு போக மாட்டா, பேர் வச்ச அம்மா எனக்கு போக மாட்டாளாம், நரகத்துக்கு போக மாட்டான்னு அவர் பிரச்சாரம் பண்ணுறாங்க.
ஆனால் ஆக்சுவலி நம்பி அவங்கள தான் நாங்கள்
அவங்க தான் நிறையா வச்சுக்கிறாங்க. அது
இல்லை, ஒருத்தர் நம்பி நாராயணன் பேர் வச்சாரு.
நம்பினா இளைஞன்னு அர்த்தம் வரணும், அழகன். நம்பி இங்கே இருந்தாயோ என்று நான் கேட்டலுமே கம்பமரும் கரிவுரியன்னார். கம்பம்னா என்ன? கம்பம்னா தேனி பக்கத்தில் இருக்குங்க, அதானே அதானே. இந்த இடத்துல கம்பமரும் கரியினர். தம்பமா தூணா பில்லரா?
கம்பம்னா இது யானையோட துதிக்கை.
இல்லை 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 இல்லை. பூகம்பம், ரைட். அப்படின்னா என்ன? நடுக்கம். கம்பம்னா நடுக்கம்னு அர்த்தம். கம்பம்னா நடுக்கம். கம்பமரும் கரின்னா அப்படின்னு அர்த்தம். யானை எப்படி கம்பம் மரமா இருக்கும்? பார்த்தாலே நடுங்க வைக்கிது இல்லையா? யானை அழகாக இருக்குது, தூரத்துலேருந்து பார்த்தா அழகாக இருக்கும், கிட்ட போனால் சுதுக்கே அப்படி தூக்கினா ஓடிட வேண்டியதான் என்கிட்ட இல்லையா?
புரிஞ்சே ஓடிடுங்க.
அதனால் கம்பமரம் கரியினார். கம்ப கபாலி காணங்கு கடிதோடி காப்பிட வாராயின்னு கூப்பிடுறார் திருவெள்ளறையில். அதனால் கம்பமரம் கரிவுரியன் கரைமிடற்றன் காபாலி செம்பவள திருவுருவன் சேகிழையோடு உடனாகி. இவன் பெருமானுடைய உருவம் எப்படி இருக்குது? காபாலிங்கிறதுனா கருப்பாக இருக்க மாட்டார் சாமி. கபாலிக இப்போ காபாலத்தை கையில் வைத்திருக்கிறதுனா காபாலின்னு சாமிக்கு பேர். செம்பவள திருவுருவன் சேகிழையோடு உடனாகி நம்பி இங்கு இருந்தாயே என்று நான் கேட்ட இருந்தாயேன்னு இருக்கீங்க. உம்பர்தனி துணை தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகிய சுவாமி உளம் போகிறேன் என்றானே. பொன்னிலங்கு நறுங்கொன்றை பொரிசடை மேல் புளிந்திலங்க மின்னிலங்கு நுண்ணிடையால் பாகமாகிருதேறி துண்ணி இருபால் அடியார் தொழுதேத்த அடியேன முன்னமதாய் கேட்டலுமே உலகம் போகிறென்றானே. பொன்னிலங்கு நறுங்கொன்றை புரி சடைமேல்னார். தங்கம் போன்று பூத்திருக்கக்கூடிய மஞ்சள் நிற பூக்கள், கொன்றை பூக்கள்.
பொன்னிலங்கு நறுங்கொன்றை புரிசடை மேல் பொழிந்து இலங்க மின்னிலங்கு நுண்ணிடையால் பாகமா. அம்பாள் அந்த மின்னிலங்கு நுண்ணிடைனா மின்னல் தோன்றி மறையுது இல்லையா, அது போல் இருக்கா இல்லையான்னு சந்தேகம் வரத்தக்க அளவுக்கு இருக்கக்கூடிய இடுப்புன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட அழகி அம்பாள். அந்த அம்பாளுடைய பாகமாக இருக்கு. எருதில் ஏறி வரார். இடையால் பாகமாக எருதேறி, இதுதான் சிங்க நடைன்னு பேர். அம்பாளை ஒரு பாகத்தில் வச்சிருக்கார், எருதுக்கு பாகனாக வரார். யானை பாகன் மாதிரி ஒரு எருது பாகன் தானே. யானை மேலே ஏறி வரவன் பேர் யானை பாகன், எருது மேலே ஏறி வரவர் எருது பாகன். இதான் சிங்க நடையாக இருக்கு பாருங்க இந்த இடத்துல பாட்டு. இடையால் பாகமா பாகமா எருதேறி. பாட்டு புரியுதா? சிங்க நடை இதுக்கு பேர். சிங்கம் முன்னையும் போகும் பின்னையும் போகும். முன்ன போத்துட்டு இருக்க பின்னாடி என்ன நடக்குதுங்கிறத பார்த்துக்கிட்டே போகுமா சிங்கம். அது இலக்கணத்தில் கொண்டு கோட்டு பொருட்கோள்னு பேர். அதில் இது சிங்க நடைன்னு பேர்.
எருது ஏறி அப்புறம் சின்ன ரெண்டு
துண்ணீரு பால் அடியார் தொழுது ஏத்த அடியேனும் உண்ணமதாய் கேட்டலுமே உளோம் போகிறன்றானே. உண்ணமதாய்னா உள்ள மனதுக்குள்ள எண்ணி கேட்டேன்னு அர்த்தம். கண்ணுதலால் காமனையும் காய்ந்ததிரங்கங்கை மலரு தென்னிலவு செஞ்சடை மேல் தீமலர்த்த கொன்றையினான் கண்மணியை மறைப்பித்தாய் இங்கு இருந்தாயோ. என்ன எப்படி பதிவு பண்றாரு பாருங்க. நம்ம சமயாச்சாரியர்கள் எப்படி ஒரு உண்மைத்துவம் வந்தவர்களாக இருக்காங்க பாருங்க. கண்ணு மறைஞ்சு போச்சு, அவர் பாடாமல் இருந்திருக்கலாம் இல்லையா, பாடுறார். சரி, பின்னாடி வந்தவங்க மறைச்சிருக்கலாம் இல்லையா அதை. இப்போ சேக்கிழார் சாமி என்ன பண்ணிருக்கலாம், நம்பியார் இருக்கக்கூடிய சம்பவம் நடந்திருக்கு, இதை காமிச்சோன்னா மக்கள்லாம் தப்பாக நினச்சிருவாங்க, அவருக்கு ஆச்சாரியத்துவம் இருக்குமான்னு சந்தேகமாகப்படும், அதனால் இதை மறைச்சு நம்ம வேறு மாதிரி எழுதுவோம்னு கதை கட்டலாமா? கட்டியிருக்கலாம். ஆனால் கட்டால அப்படியே காமிக்கிறாங்க. அதை எவ்வளோ உண்மைத்தன்மை இருக்குது பாருங்க இதில் இல்லையா. கண்மணியை மறைப்பித்தா இங்கு இருந்தாயோ என்ன. ஒன்னுதலி பெருமான், ஒன்னுதலினா உயர்ந்த நெற்றையுடைய பெருமான்னு அர்த்தம். பெருமான் தான் உளோம் போகிறேன்றானே, நான் இருக்கேன் நீ போகலாம் அப்படின்னு சொன்னார் சாமி. கண்ணுதலால் காமனையும் காய்ந்த, அதான் படியாச்சா, பார்நிலவு மறையோரும் பத்தர்களும் பணி செய்ய தார்நிலவு நறுங்கொன்றை சடையனார் தாங்கரிய கார்நிலவு மணிமழற்றி இங்கு இருந்தீரே என்ன ஊரறவும் மறைக்கசைத்தான் உளோம் போகிறென்றானேன்னு பதிவு பண்ணுகிறார் பெருமானார். பார்நிலவு மறையோர், உலகத்தில் இருக்கக்கூடிய மறவர்கள்லாம் பத்தர்களும் பணி செய்ய, அந்தணர்களும் அடியார்களும் சேர்ந்து பணி செய்ய, தார்நிலவு நறுங்கொன்றை சடையினார், சடையில கொன்றை மாலையை சூடிக்கொண்டிருக்கக்கூடிய சுவாமி. தீ மலர்த்த கொன்றையினார், தீ எப்படி பூத்து இருக்கிறது போல தோன்றுமோ அது போல இருக்கக்கூடிய பூன்னு அர்த்தம். தீ எப்படி வரைவோம், இதெல்லாம் குறுக்குறாக வரைவோம், பூ எப்படி இருக்கும் அதே போல தான் இருக்கு, அதான் ஒப்பிட்டு சொல்றேன். தீ மலர்த்த கொன்றையினான் கண்மணியை மறைப்பித்தாய் இங்கு இருந்தாயோ என்ன. ஒன்னுதலி பெருமான், கண்மணினா பிப்பியா, பிப்பு, அது என்ன பிப்பா தானே அது பேரு, கண் உள்ள இருக்கு கண்மணின்னு சொல்றோமே, கருவிழி
கருவி
பாப்பானது பேர் அதுக்கு, பிப்பா.
பாப்பா தான் கருவின்னு கூட இல்லை, பாப்பா.
அதை மறைச்சிட்டாராம். கண்மணியை மறைப்பித்தாய் இங்கு இருந்தாயோ என்ன, உன்னுதலி பெருமான் தான் உளோம் போகிறேன்றானே. அது சொல்லியாச்சா? கார்நிலவு மணிபற்றி இங்கு இருந்தாயோ இருந்தீரே என்ன, ஊரறவம் மறைக்கசைத்தான், ஊர்ந்து செல்லக்கூடிய அரவம் அதை இடுப்பில் கட்டின சுவாமி உலகம் போகிறேன்றான். பாரிடங்கொள் வனமுலையால் தன்னோடு மயானத்து பாரிடங்கள் பல சூழ பயின்றாடும் பரமேட்டி காரிடங்கொள் கண்டத்தன் கருதுமிடம் திருவொற்றி ஊரிடங்கொண்டிருந்த பிரான் உளோம்போகிர் என்றான். ஏன்னா திருவொற்றியூர் நினைவிட்டு அகல்ல அவர் திருவொற்றியூர்லேயே தான் இருக்காருன்னு கொஞ்சம், ஏன்னா அங்கே தானே கண்ணை பறிச்சு விட்டாரு, அதனால் சொல்லிகிட்டே இருக்கார் போல் இருக்கு. வாரிடம் கொள் வனமுலையால் தன்னோடு, வாருன்னா மார்பு கச்சு, அதை கட்டிக்கொள்வது. வாரூர் முளையால் பாகம் கொண்டீர் வாழ்ந்து போதீரேன்னு பாடுறார் கடைசியில். மீளாடி மேலே பாடுறார். காரூர் கண்ட தென்தோல் மொக்கன் கலைகள் பலவாகி அப்படின்னு பாடுறதில் அதில் வாரூர் முளையால் பாகம் கொண்டீர் வாழ்ந்து போதீரேன்னு பாடுவாருங்க. அதில் வாரூர் வாரிடம் கொண்ட வனமுலையால் தன்னோடு மயானத்து பாரிடங்கள் பல சூழ வென்றாடும் பரமேட்டி, அம்பாளோடு கூட மயானத்தில் பயின்றாடக்கூடிய சுவாமின்னு. காரிடங்கொள் கண்டத்தன், கருப்பு கண்டத்தில் வைத்திருக்கக்கூடிய சுவாமி, கருதும் இடம் திருவொற்றியூர், அவர் விரும்பக்கூடிய திருவொற்றியூர், அந்த ஊரை இடம் கொண்டு இருந்த போறான். உளம் போகிறேன்றானே, என்ன எப்படி இருக்க சொல்லிவிட்டானேன்னு வருத்தப்படுறார். பொன்னவேலும் கொன்றையினாய் போய் மகிழ் கீழிரு என்று சொன்ன என்னை காணாமே வருத்தப்படுறார். அவர் தானே இந்த வேலையை பார்த்தாரு அப்படின்னு இப்போ சொல்கிறார். ஒற்றியூர் உடனே அந்த ஞாபகம் வந்துட்டு போல் இருக்கு. இப்போ நான் அடுத்த வரியிலே போடுறாரு அதை. ஒற்றியூர் இடம் கொண்டு இருந்த வரான்னு உடனே அடுத்து சரித்திரம் வந்துட்டு பாருங்க. உடனே சரித்திரத்தை இங்கே பதிவு பண்ணுறார். எப்படி கதை தெரியுது சேக்கிழார் சாமிக்குன்னா இங்கே தான். உன்னவிலும் கொன்றையினாய் போய் மகிழ் கீழ் என்று சொன்ன எனையினர். அப்போ இவர் தான் சொல்லியிருக்கார், நீ மகிழ் கீழ் இரு இவர் சொன்னார் இல்லையா, ஆ இருக்கிறேன் என்று போனார் அவர். போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு போனார், அந்த அம்மாட்ட போய் நான் மகிழடியில் தான் இருக்கிறேன், அங்கே சத்தியம் வாங்கி விட்டார் இல்லையா. சொன்ன என்னை காணாமே சூளுறவு மகிழ் கீழே என்ன வல்ல பெருமானே நினைக்கிறார். இது சொல்றார், போய் மகிழ் நீ போய் சங்கிலிகிட்ட சொன்னீரா பெருமா சொன்ன பெருமாளே. சரித்திரத்தையே இந்த ஒரு பாட்டில் சொல்லிட்டார் சாமி இல்லையா. நான் உன்ன போய் மகிழடியில் இருன்னு சொன்னனே, நீ மகிழ்
அப்படியே வாட்ஸ்அப் குரூப்ல இருக்காரு.
அப்பயே வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்காரா சாமி இல்லை, இங்கே உள்ளது அங்கே போய் சொல்கிறது, அங்கே உள்ளது இங்கே போய் சொல்கிறது இல்லையா.
தனித்தனியா குரூப் வச்சிருக்காரு.
அப்போ அந்த வேலையை போதால சாமி தான் ஆரம்பிக்கிறார் போல் இருக்கு.
ஆமா, அப்படியே போட்டு கொடுத்து வேலை.
சொல்லுகிறார், சொன்ன என்னை காணாமே சூளுறவு மகிழ்கீழ் என்ன வல்ல பெருமானே, மகிழ்கீழிலேயே சூழ் வாங்கிக்கோ அப்படின்னு சங்கிலிகிட்ட சொன்ன பெருமானேன்னு கூப்பிடுறாரு.
அது நிறைய இருக்குது.
இல்லை, யாருக்குமே வரக்கூடாத ஒரு நிலை இல்லையா அது.
வாட்ஸ்அப் அந்த புலனத்தாலே ஒரு குலம் இருக்கு.
என்ன வல்ல பெருமாளே இங்கு இருந்தாயோ என்ன, ஒன்னலரை கண்டார் போல உளோம் போகிறேன்றானே. உள்ள ஒன்னலர்னா யாரோ உறவில்லாதவங்கன்னு அர்த்தம். எப்படி இருந்த நாங்கள் இப்படி ஆகிவிட்டோமே அப்படிங்கிறது மாதிரி இல்லையா? அப்படி உறவாக இருந்த ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, என்ன சாதாரண ஃப்ரெண்டா? அந்த பொண்ணை எனக்கு கொடுன்னா உடனே கொடுத்தாரு, இந்த பொண்ணை கொடுன்னா இந்த பொண்ணையும் கொடுத்துருக்காரு.
தூது வேற போயிருக்கு.
தூத்து இன்பல் தப்ப போறாரு. அதனால என்ன வல்ல பெருமானே இங்கு இருந்தாயோ என்ன, பொன்னலரை கண்டார் போல உலோகம் போகிறேன்றானே. அடுத்தது அம்மாவை சொல்கிறார். மான் திகழும் சங்கிலியை தந்து வருபயன் எல்லாம் தோன்ற அருள் செய்தளித்தாய். நமக்குள்ள கத்தகிறது சாமிகிட்ட கேட்குறோம்ல, சாமி அதை செய்கிறீங்களே, அதை வேணும் இது வேணும் அது வேணும்னு கேட்குறோம், கொடுத்துட்றாரு சாமி. ஒரு தடையும் சொல்லலை. உனக்கு சங்கிலி வேணுமா? சாமிகிட்ட ஒரு வேலை சாமி இவர் எதிர்பார்த்தாரான்னு தெரியல. ஆமாம், ரெண்டு பொண்ணை திருமணம் என்னன்னா வந்தேன், எனக்கு இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை, உன்னோட திருவடியே எனக்கு போதும் அப்படின்னு சாமி சொல்லியிருந்திருக்கலாம். சொல்ல வாய்ப்பு இருக்குது, சொல்லலாம். ஆனால் அவர் சொல்லலை. இவருக்கு அவர் மீது விருப்பம் வந்துச்சு. சரி, விருப்பம் வந்தது இல்லையா, அப்போ அது சார்ந்த விஷயங்களை நான் அனுபவிச்சு தான் ஆகணும்னு சாமி முடிவு பண்ணி சொல்லிட்டார். இதுதான் நம்ம வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய். கேட்பதெல்லாம் சாமி கொடுத்துருவார் தான். ஆனால் கொடுத்ததோடு கூட வரக்கூடிய பொருள் சேர்த்து தான் நம்ம அனுபவித்துக் கொள்ள வேண்டும். நன்மை தீமைகளுக்கும் அதுக்கு நம்ம உட்பட்டு அனுபவித்து தான் ஆக வேண்டும். நம்ம கேட்குறது சாமி கொடுப்பார் நிச்சயமாக. நமக்கு வேணாம் வேணான்னு தடுத்து பார்ப்பார், நம்ம முயற்சி பண்ணி வேணும் வேணும்னு நிற்போம். ஆனால் அதிலிருந்து வரக்கூடிய அப்போவே சாமி வேணான்னு சொன்னார், நான் தான் வேணும் வேணும்னு கேட்டேன் அப்படி எத்தனை வச்சுருக்கோம் நம்ம லைஃப்பில் எண்ணி பாருங்கள், எல்லார்ட்டையும் இருக்கும் அதுமாரி ஒன்று இல்லையா? அதுமாரி நம்ம அனுபவிக்கிறது கூட சேர்ந்து அனுபவிக்கிறது ஏகப்பட்டது இருக்கும். அது சொல்லுகிறார், மான் திகழும் சங்கிலினா மான் போன்ற அழகுடைய சங்கிலி நாச்சியார் தந்து வருபயன் எல்லாம் தோன்ற அருள் செய்தளித்தாயினர். அந்த அம்மாவையும் கொடுத்து அவங்க மூலமாக கிடைக்கக்கூடிய பயனையும் எனக்கு கொடுத்தேன் என்று உரைக்க உலகமெல்லாம் ஈன்றவனே வெண்கோயில் இங்கு இருந்தாயோ என்ன. அதான் வெண்பாக்கத்தோடைய கோயில். உடனே சாமி உடனே ஒரு கொஞ்சம் சாமி நினச்சி பார்க்குறார். சரி, இருந்தாலும் நம்மளும் கொஞ்சம் பண்ணியிருக்கோம் தான் சுந்தரருக்கு இல்லையா?
கொஞ்சம் நிறையவே பண்ணிட்டாரு. கொடுத்தாரு பண்ணிட்டாரு.
உடனே சாமி கொஞ்சம் கருணை பிறக்குது போல் இருக்கு இப்போதான். சரி விடு, அங்கேயே நீ கேட்ட ஊன்றுகோல் அதை கொடுக்குறேன் இந்தா, ஊன்றுவதோர் கோல் அருளி உளோம் போகிறனாராம் சுவாமி. புரியுதுங்களா? ஊன்றுவதோர் கோல் அருளி உளோம் போகிறேன்றானேன்னு அந்த வார்த்தையில் அர்த்தத்தை போடுறாரு பாருங்க. சாமி கொடுத்துருக்காரு, அந்த திருவ ஊன்றுகோலை கொடுத்துருக்காரு. அந்த ஊன்றுகோலை அங்கேயே கூட கேட்டார் சாமி. சரி, கண்ணை தான் பிடிக்கிட்ட முடிவு ஆகிப்போச்சு, ஒரு கண்ணு கோலாவது கொடுன்னாரு, அங்கே கொடுக்கல. இங்கே வந்து உலகம் போகிற கேட்டதுக்கு சரி ரொம்ப வருத்தப்படுறான் நம்ம பிள்ளை, சரி பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம் சும்மா ஒரு வார்த்தை ஒரு விஷயத்துக்காக ஒரு தைரியத்துக்காக என்ன பண்ணுறாரு, ஊன்றுவது ஓர் கோளருளி உலகம் போகிறேன்னு சொன்னார். கிடச்சிட்டு ஓகே ஓகே கொஞ்சம் கிள்ளி கொடுத்துட்டார், அவ்வளோதான்.
அஞ்சு.
ஏறாரும் பொழிநிலவு வெண்பாக்கம் இடம் கொண்ட காரூரும் இடற்றானை காதலித்திட்டு அன்பினோடு. எப்படி சொன்னார் பாருங்க, பதியமான அவருக்கு அவங்களுக்குள்ளதான் அந்த டீலிங் தான். சண்டை ஊடல் கூடல் இல்லை. இப்போ வீட்டிலேயே பார்த்துங்களேன், கணவன் மனைவி சண்டை போய் சண்டை போட்டுப்பாங்க. சரி ரெண்டு சண்டை போட்டுக்குது, இடையில பூந்ததை நம்ம வேட்டு வைக்கலான்னு முயற்சி பண்ணோன்னா, என் வீட்டுக்காரை பற்றி எனக்கு தெரியும், நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்றவாங்க இல்லையா? என் மனைவி பற்றி எனக்கு தெரியும், சும்மா நாங்கள் சண்டை போட்டுக்கோம், அதுக்காக என்ன பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி ஆகிடுது இல்லையா? அந்த மாதிரி தான் இது. அதனால் நாம் ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை போட்டுருக்குன்னு நம்ம நினைக்கக்கூடாது. நமக்கு தேவை என்ன, ஒரு பதிகம் கிடச்சிருக்கு, அவ்வளோதான். அந்த பதிகத்தை விண்ணப்பிக்க முடியாது சாமிகிட்ட. அதுதான் சொல்கிறார், காதலித்திட்டு என்னார், காதலித்திட்டு அன்பினோடு சீராரும் திருஆரூர் சிவன் பேர் சென்னியில் வைத்தன்னார். அப்போ சென்னியில் அவருடைய பேரை வைத்து கொண்டார் என்று சொல்லுவார். அதனால தான் பேர் சைகை மொழியில் பேர் எப்படி குறிப்பாங்க, இப்படி தான் குறிப்பாங்க தெரியுமா? சைகை பாஷை பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு என்ன அடையாளம் இப்படி சொன்னால் பேருன்னு அர்த்தம். பேரை குறிக்கிற பேர். சென்னையில் எழுதினது பேர். சீராரும் திருவாரூர் சிவன் பேர் சென்னியில் வைத்த ஆரூரன் தமிழ் வல்லாருக்கு அடையாவல் வினைதானேன்னு அந்த பதிகத்தை யார் பாடுறா அவங்களுக்கு விடை வராதுன்னு சாமி சொல்கிறார். அதோட அங்கே நிறைவாகுது.